Kitchen Killadigal.
இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
நம்ம வந்து இன்னைக்கு baby corn sixty five பண்ண போகிறோம்.
Baby corn sixty five.
ம்
Okay, super. So chicken sixty five, egg sixty five மாதிரி baby corn sixty five.
baby corn sixty five.
So baby corn sixty five செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
Babycorn, எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, மிளகாய் தூள், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, மஞ்சள் தூள், வெங்காயத்தாள், குடைமிளகாய், பூண்டு, இஞ்சி, கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சை மிளகாய், கேரட், உப்பு, வெங்காயம்.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் எது ஆரம்பிக்கணும்? இதுவா இதுவா?
ஃபஸ்ட்டு இது
ஓகே, baby corn sixty ஃபைவ்னா இது எப்படி ட்ரையாக இருக்குமா இல்லைனா வந்துட்டு gravy?
ம் இல்லை ஒரு Semi கிரேவியாக இருக்கும்.
ஓகே
ரொம்ப லிக்விடாக இல்லாமல் கிரேவி மாதிரியும் இல்லாமல் கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்கும்.
ஓகே, ஸோ சிக்ஸ்டி ஃபைவ்னா பொரிச்செடுக்கிறது தானே?
ஆ நம்ம ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் நம்ம பேபிகார்னை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ம் ஓகே
எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ஓகே
ஃபஸ்ட் நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு அப்புறம் அதுக்கு தகுந்த கிரேவி வைக்க போகிறோம்.
ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு இந்த சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். இது வந்து பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நிறையவே. இப்போ baby corn போட்டு பொரிக்க போகிறோம், அதனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறோம்.
ம்
ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் போதும்
போதுமா? என்ன ஊற்றலாம்ல? போதுமா?
போதும் போதும். கொஞ்சம் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் நிறைய ஊற்றவும் வேண்டாம், போதும்.
ஓகே.
இப்போ நம்ம baby corn ரெடி பண்ணிடலாம்.
ம்
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பேபி கார்னுக்கு ஆ எடுத்து வச்சிருக்கிற baby corn வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
அதை அப்படியே கீழே வச்சுக்கலாமா? ஓகே.
அதை வந்து நடுவில் கொஞ்சம் கட் பண்ணிட்டு அப்புறம் ரெண்டா நீளமாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக இருந்ததுன்னா அப்படியே வச்சுக்கோங்க.
இல்லைன்னா அவங்கவுங்க விருப்பப்படி குட்டி குட்டி கட் பண்ணால் கூட கட் பண்ணிக்கலாம்.
குட்டி குட்டியாக கட் பண்ணால் கூட கட் பண்ணிக்கலாம்
ஸோ உங்களுக்கு நீட் வாக்லேயோ இல்லைன்னா க்யூப் க்யூபாவோ இல்லை ரவுண்ட் ரவுண்டாவோ எப்படி வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு.
ம்
ஏன்னா நம்ம வந்து வேறு எதுவுமே சேர்க்கறதில்ல, இதில் வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்க்குறோம்.
ம்
நீங்கள் வந்து உங்களுக்கு அடிஷ் ரொம்ப ஏதாவது பச்சரிசி மாவு அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும்.
ஓகே
அதனால வெறுமனை கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் சேர்த்துருக்குறோம். இது கூடவே வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா,
ஓகே.
கொஞ்சமாக மிளகாய் தூள். நம்ம வந்து இதில் கம்மியாக சேர்க்குறோம், அப்புறம் நம்ம கிரேவிக்கும் கொஞ்சம் சேர்க்குறோம்.
ம் ஓகே.
கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஓகே. தண்ணி வேணுமா?
இல்லை தண்ணி லைட்டாக அப்புறமா தெளிச்சுக்கலாம். இப்போவே நீங்கள் தண்ணி தே சேர்த்திங்கன்னா அதோட ஒட்டும் போது ஒரு இதில் மட்டும் நிறையாகும், அடுத்ததில் கம்மியாகும்.
ஓகே.
இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி தேவைப்படாது நமக்கு. பேபி கார்னில் கொஞ்சம் ஈரம் இருந்துச்சுன்னா ரொம்ப பார்த்து சேர்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம கழுவி வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஈரம் இருக்குது.
ம்.
இதை இப்போ நல்லா ட்ரையாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப க இதாகவும் இல்லாமல் இருக்கணும்.
ஓகே.
ஒட்டுனா போதும்,
ம் ம் அதில் அப்படியே ஒட்டுக்கா எல்லாத்துலேயும் அப்படியே அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம பண்ணணும்.
பண்ணுனா போதும்.
ஈவனாக இருக்கணும்.
ம். இப்போது நீங்கள் வந்து பச்சரிசி மாவு மட்டும், பச்சரிசி மாவு அது கூட மைதா மாவுலாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவுன்றப்போ தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப கட்டியாயிரும், ஒரு இடத்துல தண்ணி ஆயிரும்.
ம். ஓகே.
அதனால கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
ஈவன் குட்டி குட்டி ஷேப்ஸ் வேணுன்னா இதை பாதியாகவே அப்படி கட் பண்ணிக்கலாம்.
ஆ பாதியாகவே இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த அளவு ஒட்டி இருந்தால் போதும் நமக்கு.
ம்.
இதில் வந்து நமக்கு மசாலா எல்லாமே கோட் ஆயிருக்கும்.
ஓகே, அந்த மாதிரி இருந்தால் போதும்.
ஆ உப்பு மசாலா எல்லாமே கோட் ஆயிருக்கும். இது கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். அப்படி நம்ம சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஸோ இப்போ இதில் தண்ணி விட வேண்டாம்.
இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். நமக்கு தண்ணி இருந்ததுனால நமக்கு அப்படியே வச்சிடலாம்.
ம்.
நீங்கள் வந்து தண்ணி இல்லைன்னா லைட்டாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே. ஸோ ஊற்றக்கூடாது, தெளிக்கணும்.
ஆ தெளிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க.
தெளிக்கிற அளவில் தான் தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்தாச்சு.
இதை மேரினேட் பண்ணி கொஞ்ச நேரம் விடணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
அது வெ அந்த எண்ணெய் சூடாகிற வரைக்கும் இருந்தாலே நமக்கு போதும்.
ஓகே.
ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இருந்தாலே போதும், ரொம்ப நேரம் இல்லை.
இப்போ இது மண் சட்டினால டைம் எடுக்கும்.
ம்.
நம்ம இதுவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எல்லாம் வச்சோன்னா ஆ ஓகே.
நார்மல் சட்டினா நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் சூடு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா அது டக்குன்னு சூடாயிடும்ல. ஸோ அது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சூடாயிடும். ஆ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னா இது கொஞ்சமாக
ஓகேவா இது இல்லை தயாராக இருக்குதா? இது சு பொரிக்கிற அளவுக்கு சூடாயிடுச்சு.
இல்லை லைட்டாக கொஞ்சமாக போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும்.
ம்.
இது வந்து நல்லா பொரிச்சு போட்ட உடனே அப்படி நல்லா பொரிச்சு வந்துடணும். அந்த மாதிரி ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா எண்ணெய் நிறைய குடிச்சிரும்.
ம். ம். இப்போ இது போடும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போடணுமா, லோ ஃப்ளேமா இல்லை மீடியம் ஃப்ளேம்?
ஆ ஹை ஃப்ளேமில் வச்சே போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் உடனே உடனே எடுத்துனா கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
லைட்டாக இப்படி பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்துடலாம் நம்ம.
ம் ம்
பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாறி இருக்கும்.
ம். ஸோ baby corn வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குக் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. டைம் ரொம்ப எடுக்காது, ஈஸியாகவே குக் ஆகிடுறது தான்.
ம்.
அதனால நம்மளுக்கு அந்த மேலே இருக்க கோட்டிங் மட்டுமே கலர் சேஞ்ச் ஆனாலே
கோட்டிங் மட்டும் கலர் சேஞ்ச் ஆகுற. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரிச்சிடலாம்.
ம்.
இது வந்து நம்ம நிறையவே போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போடணும்லாம் இல்லை, கொஞ்சம் அதிகமாகவே
ம். அந்த எண்ணெய் எவ்வளோ போடுறோமோ அந்த எண்ணெய்க்கு தேவையான அளவுக்கு போட்டால்
போட்டுக்கலாம். ஆமாம். baby corn வந்து நமக்கு குட்டி குட்டியாக இருக்கிறனால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா கூட நமக்கு போதும்.
ம்.
நிறைய எண்ணெய் சேர்த்து முங்கி பொ பொரிக்கிற அளவுக்குலாம் இருக்கணும்னு இல்லை.
ஓகே.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லைட்டாக பொரிச்சா போதும், ரொம்ப நேரம் ஊறணும்னு இல்லை.
ம் ம். ஸோ கோல்டன் ப்ரௌன் அப்படின்ற வர வரைக்கும் விடணுமா இல்லை எப்படி?
ஆ இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் கோல்டன் ப்ரௌனில்.
ம்.
இது நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கிறிஸ்பினஸ் மேலே, உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
மேலே பார்த்தீங்கன்னா அந்த லேயர் அப்படியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
இதில் வந்து நீங்கள் உப்பு காரம் கூட சரியாக இருக்கா டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
மேலே சக் அந்த க்ரன்ச்சி இதுவு உள்ளே வந்து கார்னுடைய
ஒரு க்ரன்ச்சி, ஆம், சாஃப்ட்னஸ் அப்படி இருக்கும்.
நல்லா காரமாகவே இருக்குது.
காரமாகவே இருக்கா? அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கிரேவியில் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து ரோட்டி அந்த மாதிரி சாப்பிடும்போது இது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
ஐ மீன் ரொம்ப காரமாக இருக்குன்றதை விட கரெக்டான அந்த இதுவில் தான் இருக்குது.
ஆ
எப்படியும் இப்போ நம்ம மறுபடியும் கிரேவியில் போடுவோம்ல காரம்.
ஆமாம், கிரேவிலையும் கொஞ்சம் காரம் போடுவோம், சில்லி போடுவோம்.
ம் ம்
கிரேவியில் பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து யூஸ் பண்ண போகிறோம்.
ஓகே
அதனால அதுவுமே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும்.
ஓகே
நீங்கள் இதை வந்து ப்ளைனாக சாப்பிட்றதுக்கு பதிலாக ரொட்டி அந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம் ஓகே
நான் நம்ம எல்லாமே பொதுவாக போனீங்கன்னா நான் அப்படிலாம் சாப்பிடும்போது ஒரு பன்னீர் பட்டர் மசாலாவோ வேற ஏதாவது கிரேவியோ வாங்கி சாப்பிட்டு பழக்கம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. கொஞ்சம் ஃபஸ்ட்டு ரவுண்ட் எடுத்திருந்தோம், அப்புறமா செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட்லாம் போட்டு இப்போ வந்து நம்மளுடைய baby corn வந்து நல்லா ரெடியாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் மேலே அந்த லேயர் வந்து செம கிறிஸ்பியாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதை தான் வச்சு நம்ம இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
கிரேவி பண்ண போகிறோம்.
ஓகே, எதை ஆன் பண்ணிட்டோம்? இதுவா இதுவா?
இது இப்போ நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கிறோம். அதே எண்ணெயிலே அப்படியே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ம் ஓகே, பொரிச்சதை எண்ணெயிலேயே கொஞ்சம் அப்படியே வச்சுட்டு அதுலேயே நம்ம வந்து பண்ண போகிறோம்.
ஆ அதுலேயே அப்படியே செய்ய போகிறோம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, அதனால நம்ம அதிலே சேர்த்துக்கலாம்.
ம் ம்
ஒரு டீஸ்பூன் அளவு பூண்டு, கொஞ்சம் அதிகமாகவே பூண்டு கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும்.
ஓகே,
இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே பொடியாக கட் பண்ண பூண்டு, ஆ பூண்டு இஞ்சி இது வந்து போட்டிருக்கிறோம் நம்ம.
அதாவது ஒரு அஞ்சு பல்லு பூண்டுன்ற அளவுக்கும் சின்ன துண்டு அளவு இஞ்சி.
இதை லைட்டாக இது லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
ம்
அதோட கொஞ்சம் சா ஒரு கிறிஸ்பி ஆகுற அளவுக்கு பொரிக்கிற அளவுக்கு இருக்கணும்.
அந்த ஃப்ளேவர் நல்லா வரும்.
வரும் ஸ்மெல்லு.
வா, நல்ல ஸ்மெல்.
ஆனால் இஞ்சி வ வதக்கும் போது கொஞ்சம் பூண்டு வதக்கும் போது கொஞ்சம் நல்ல ஒரு வாசனை கிடைக்கும்.
ம்
இது வந்து நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இது கூட வெங்காயம் சேர்க்க போகிறோம்.
ஓகே
இதில் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்குறோம், இஞ்சி பொடியாக கட் பண்ணியும் சேர்க்குறோம். நம்ம விழுதும் சேர்க்க போகிறோம்.
ஓகே, இது இல்லாமல் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்க்க போகிறோம். ரொம்ப காரமாக இருக்காதா?
இல்லை உங்களுக்கு கரெக்டாக வரும். கொஞ்சமாக சேர்க்க போகிறோம், நிறைய இல்லை, ஒரு ஃப்ளேவருக்காக.
ஓகே, இது எவ்வளோ வெங்காயம் குவான்டிட்டி?
வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம்
ஏன்னா அது வந்து கிரேவியில் வந்து கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே.
நம்ம இப்போ வந்து babycorn babycorn விட கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே எடுத்துக்கலாம்.
ம்
இப்படி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்,
ஓகே, போ babycorn வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணது ஒரு பவுலில் இருக்குதுன்னா அதை விட கொஞ்சம் கூடி எக்ஸ்ட்ராவில் நீங்கள் வந்து வெங்காயம் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கலாம்.
ஏன்னா இதில் தக்காளி கிடையாது, வெறும் வெங்காயம் மட்டும்தான்.
தக்காளி கிடையாது, வெறும் வெங்காயம் மட்டும்தான். அதனால கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கும் போது கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது.
ஸோ இஞ்சி பூண்டை வந்து நம்ம நல்லா பொடியாக நறுக்கியும் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுதும் வந்து போட்டிருக்கிறோம்.
விழுதாவும் சேர்த்துருக்குறோம்.
ஸோ அதனால பார்த்துக்கோங்க, நீங்கள் மற்ற பொருட்கள்லாம் போடும்போது, ஏன்னா காரம் வந்து இது கொஞ்சம் உர எப்படி சொல்கிறது விறுவிறுப்பாக இருக்கும்.
கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆ, அதோட நம்ம ஏற்கனவே பொரிச்சதுலேயும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், இதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும்.
ஆ
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ம்
நம்ம இப்போ கிரேவிக்கே சேர்க்குற கொஞ்சம் அதி சே தேவையான அளவே சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே சேர்த்துருக்குறோம்.
ஓகே. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து கார்னில் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறோம்.
இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற குடமிளகா அதையும் சேர்த்துடலாம். குடமிளகா வந்து ஒரு பாதி குடமிளகா அளவு சேர்த்தா போதும்.
ம்
கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண ஆ ஒரு பச்சை மிளகா அளவு சேர்த்தா போதும், நிறைய வேண்டாம்.
பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகான்ற அளவுக்கு.
கொஞ்சம் ஒரு மைல்டான ஒரு ஃப்ளேவருக்காக நமக்கு.
ம்
இப்போ வந்து இதில் வந்து கேரட் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
பொடியாக கட் பண்ண கேரட்டு இதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே,
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலர்ஃபுல்லாக தெரியறதுக்கு ஏற்ற மாதிரி கேரட்டு துருவி போடலாமா?
ஆ, கலர்ஃபுல்லாக தெரிகிற மாதிரி. ஆ, துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும்போது இது கொஞ்சம் வேக வைக்கணும், அதுனா வேக வைக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம்.
இப்போ இதெல்லாம் வதங்க தேவையில்லையா?
இல்லை, வதங்கிடுச்சு.
தண்ணி அப்படியே ஊற்றிட்டு.
ஆ, இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம்.
ஓகே.
சேர்த்துட்டு லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
ம்
கொஞ்சமாக தண்ணி, நிறைய வேண்டாம். ஆ, போதும் போதும் போதும். லைட்டாக அந்த கேரட் வேகிற அளவுக்கு மட்டும் போதும் நமக்கு.
ம் ம்
கேரட்டு இந்த குடமிளகாலாம் பச்சை வாசனை போகி வேகிற அளவுக்கு வச்சுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக இது வந்து திக்னஸ் ஆகுறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்ற போகிறோம்.
இப்போ இது மூடி வைக்கட்டுமா திறந்துருக்கட்டுமா?
ஆ, மூடி வச்சிடலாம்.
ஓகே. ஸோ இப்போ அடுத்து இது பண்ணால ரெடி ஆயிருக்கும்.
ஆம்,
ஆ, நல்லா கொதிச்சிட்ருக்கு.
இப்போ வந்து ஆம், இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துடலாம்.
ம்
ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள்,
ஓகே.
அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள். ஏன்னா நம்ம மிளகாய் போட்டிருக்கிறோம், இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறோம்,
பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறோம், இஞ்சி பூண்டும் அதிகமாக போட்டிருக்கிறோம். அதுக்குனால சும்மா ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் மிளகாய் தூள் கொஞ்சம்,
ஃப்ளேவருக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா.
கரம் மசாலா.
இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கலர் கிடைக்கும்.
ம் ம்
இந்த கலர் ஓகேனா உங்களுக்கு, இல்லை எனக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரெட்டிஷாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தக்காளி அரைச்சி இந்த ஸ்டேஜில் விடணும்.
ஓகே.
சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து baby corn போடணும்.
ம் ம் ஓகே,
இந்த இப்போ போடக்கூடாது, எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக baby corn போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஃபைனலாக போடணும். இப்போ baby corn வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கலந்து விடணும் நீங்கள்ல, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமாவா?
ஆம், அதுக்கு baby corn வந்து கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கலந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சேர்க்க போகிறோம்.
கடைசியாக தான் போடணும்.
ம், இப்போ சேர்க்கலை.
ஓகே.
இது கொஞ்சம் கலந்துட்டு இப்போ வெந்து தான் இருக்குது நமக்கு.
ம்
அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம்.
ஓகே,
போதும் போதும். இதை வந்து நல்லா கலந்துட்டு
இது நல்லா மிக்ஸ் பண்ணணும்ல?
இப்போ இது பார்த்தீங்கன்னா தண்ணி ஆம் போதும், கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
லைட்டாக எனக்கு கொஞ்சம் விடட்டுங்களா? ம்
ஏன்னா இது வந்து அடியில் ஒட்டும்.
ம்
இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் ஒட்டும்.
ம்
அதனால நல்லா கலந்துட்டு இதை நம்ம சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே நம்ம baby corn சேர்க்க போகிறோம்.
ம்
இது ரொம்ப நேரம் கொதிச்சிங்கன்னா ரொம்ப கட்டியாயிரும். இந்த பேபிகார்னும் கொஞ்சம் இதில் அந்த கிரேவியில் கொஞ்சம் ஹீட் ஆகணும். அதனால நம்ம இது கூடயே சேர்த்துடலாம்.
அது இப்போ கொதிச்சதுக்கப்புறமா போடணுமா இல்லை இப்போ போட்டதுக்கப்புறமா கொதிக்கணுமா?
இல்லை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம்.
ஓகே.
பட் இது நமக்கு சட்டி ஏற்கனவே ஹீட்டாக இருக்கிறனால சீக்கிரம் சூடாயிரும். இதுலேயே நம்ம சேர்த்துடலாம்.
இப்போ இது லோ ஃப்ளேமில் இருக்குது, ஹை ஃப்ளேமில் மாற்றணுமா எப்படி?
இல்லை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம்.
ம் ம் நான் போடட்டுமா?
லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஆம்
ஓகேவா?
ஆ போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றுனதே தெரியல பாருங்க. நல்லா நம்மளோட சட்டி வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால அப்படியே அப்சர்வ் பண்ணிடும்.
அப்படி இருத்துருச்சு.
ஆ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
ஓகே,
தண்ணி நிறைய விடணும்னு இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் செம்மியாக தான் இருக்கும்.
மூடிட்டுமா?
மூடிடுங்க. அந்த ஹீட்லேயே இருந்தால் போதும் நமக்கு.
ஓகே, அது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாமா?
ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
ம்
நமக்கு மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
ஓகே.
ஆஃப் பண்ணிடலாமா?
ம் எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
பேபிகார்னை கழுவிட்டு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பேபிகார்னை அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சிருங்க. அதுக்குள்ள ஒரு வாணலியில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இது ஊறின பேபிகார்னை அதுல போட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், ஓரமா வச்சிருங்க. அதே வாணலியில கொஞ்சமா எண்ணெய் விட்டு பொடியை கட் பண்ண பூண்டு, இஞ்சி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பொடியை கட் பண்ண குடைமிளகாய், கேரட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து வேக வச்சிருங்க. இது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம கொ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிச்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சமா கார்ன்ஃப்ளவர் மாவுல தண்ணி சேர்த்து இதோட ஒன்னா கலந்து லைட்டா கொதி வந்ததுக்கு அப்புறமா பொரிச்சு வச்சிருக்கிற பேபிகார்னை ஒன்னா சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான baby corn sixty five தயார்.